TamilFact 360 நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதிய தகவலை நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வாரம் நாம என்ன பார்க்க போறோம்னா, இது சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையிலிருந்து மற்றொரு சம்பவம். நாம் நமது மனதின் திறமையை எந்த அளவு வளரச் செய்ய முடியும் என்பதை உணரச் செய்யும் திறமையை அது நமக்கு தருகின்றது. இந்தியாவிலிருந்து முதல் யோகியாக விவேகானந்தர் 1893 அமெரிக்காவுக்கு போறாரு. அந்த நாட்கள்ல சுவாமி விவேகானந்தர் ஆன்மீக உலகத்தில் ஒரு வகையான புரட்சியை கொண்டு வந்தார். அமெரிக்காவிலிருந்து திரும்புகின்ற போது ஒரு ஜெர்மன் தத்துவ ஞானியின் விருந்தினரானார் என்று கூறப்படுகின்றது. இரவு டின்னருக்கு பிறகு இருவரும் வாசிப்பு அறையில் சேர்ந்து உட்கார்ந்து உரையாடல்ல ஈடுபட்டாங்க. அங்கிருந்த மேசையின் மேல் பெரிய 700 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் இருந்தது. அந்த தத்துவ ஞானி மிக தீவிரமாக அந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருப்பதைப் போல தெரிந்தது. விவேகானந்தர் அவரிடம் கேட்டார், இந்த புத்தகத்தை ஒரு மணி நேரத்திற்கு எனக்கு தர முடியுமா? அப்படி என்னதான் இந்த புத்தகத்துல இருக்கிறது என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன். இதை கேட்டோன்னா அந்த மனிதரை சிரிக்க தொடங்குறாரு. சொல்றாரு, இந்த புத்தகத்தை நீங்க ஒரு மணி நேரத்துல படிக்க போறீங்களா? நான் இதை கடந்த பல வாரங்களாக வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனா என்னால இதை புரிஞ்சு கொள்ள முடியல. ஏனென்றால் இது மிகவும் சிக்கலானது. மேலும் அதே வேளையில ஜெர்மன் மொழியில எழுதப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு அந்த மொழியும் தெரியாது. நீங்க எப்படி அந்த ஒரு மணி நேரத்துல அப்படி என்ன செய்ய முடியும்? சுவாமி விவேகானந்தர் கூறுறாரு, சரி, பரவாயில்லை, குறைந்தபட்சம் அந்த புத்தகத்தை எனக்கு கொடுங்கள். நான் ஒரு முறையாவது பார்த்துவிட்டு பிறகு என்ன செய்ய முடியும் என்பதை உங்களுக்கு கூறுகின்றேன் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாங்க. அதனால அந்த புத்தகம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் அந்த புத்தகத்தை தன் இரண்டு கைகளுக்கும் நடுவே பிடித்து கொண்டார். உட்கார்ந்து கண்களை மூடிக்கொண்டார். பிறகு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த புத்தகத்தை திருப்பி கொடுக்கும் போது சுவாமி விவேகானந்தர் கூறுறாரு, இதில் விசேஷமானது என்று எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். விவேகானந்தரின் ஆணவம் எல்லையை தாண்டிவிட்டது என்று அந்த மனிதர் உணர்ந்தார். அவர் கூறுறாரு, நீங்க புத்தகத்தை திறக்கவே இல்லை, இதை பத்தி கருத்து சொல்றீங்க, உங்களுக்கு ஜெர்மன் மொழியும் கூட தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த தத்துவ ஞானிக்கு சிறிது எரிச்சல் ஏற்பட்டது. அவர் சொல்றாரு, இது என்ன வகையான முட்டாள்தனம் அப்படின்னு அவர் சொல்றாரு. பிறகு விவேகானந்தர் சொல்றாங்க, இந்த புத்தகத்தை பற்றி எதுவானாலும் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு கூறுகிறேன். உடனே அவர் சொல்றாரு, பக்கம் 633ல என்ன எழுதியிருக்கிறது? பிறகு விவேகானந்தர் புத்தகத்தின் அந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் எடுத்துரைக்கிறார். அவர் சாதாரணமாக அந்த பக்கத்தின் எண்ணை மட்டும்தான் சொன்னாரு. ஆனா விவேகானந்தரும் அந்த பக்கத்துல எழுதப்பட்டு இருக்கக்கூடிய வார்த்தை வார்த்தையாக திருப்பி சொல்றாரு. அந்த தத்துவ ஞானிக்கு தனது பாதங்களின் அடியில் உள்ள பூமியே அசைந்து செல்வதை போல அவர் உணர்றாரு. அவர் ஆச்சரியத்தோடு கேட்கிறாரு, இது எவ்வாறு நடக்க முடியும்? இது ஒரு அற்புதம். நீங்கள் அந்த புத்தகத்தை திறக்கவே இல்லை, இது எப்படி நடந்துச்சு? சுவாமி விவேகானந்தர் புன்சிரிப்போடு சொல்றாங்க, அதனால் தான் மக்கள் என்னை விவேகானந்தர் என்று அழைக்கிறார்கள். விவேக் என்பதன் பொருள் மென்மை உணர்தல் ஆகும். நல்லதுதான். உண்மையிலே அவர் பெயர் நரேந்திரா. அவரது குரு அவரை விவேகானந்தர் என்று அழைத்தார். ஏனென்றால் விவேகானந்தருடைய அறிவாற்றலின் திறமை, உணர்ந்தறிந்து கற்றுக்கொள்ளும் திறமை ஆகியவற்றை பற்றி அவரது குரு உணர்ந்திருந்தார். ஆகவே இதுவும் இதே போலத்தான் விவேகானந்தருடைய மனதின் ஆற்றல், அந்த அவருடைய உணர்ந்தறியும் சக்தி, அவரது ஞாபக சக்தியின் ஆகியவை இதன் மூலமாக நமக்கு தெரிகின்றது. நமது மனதின் சக்தியை நாம் உணர்ந்து அதன் மீது பற்று கொள்ளும் போது இது சாத்தியமாகின்றது. கடவுள் விவேகானந்தருக்கு மட்டும்தான் இந்த சக்தியை கொடுத்திருக்கிறார் என்று நாம் நினைக்கக்கூடாது. கடவுள் அனைவருக்குமே சக்தி வாய்ந்த மனதை கொடுத்திருக்கிறாரு. நமக்கு சற்றே அதை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பது தெரியல. இந்த திறமையை நாம் வளர்த்து கொள்ள செய்வது மட்டுமே தேவையானது. இந்த மனதின் சக்தியை நாம் தியானம் மூலமாக வளர்த்து கொள்ள முடியும். உடலின் தசைகளை வளர செய்வதற்கு கடினமான உழைப்பும் ஒழுங்கும் தேவைப்படுகிறது. இதே மாதிரியான வழியில ஒரு ஆழ்ந்த தியான பயிற்சி மனதின் சக்தியை வளர்த்து கொள்ள தேவைப்படுது. ஆகவே நம்மை நாமே ஒரு மாற்றத்திற்கு ஆளாக்க முடியும் மனதை. அதன் மூலம் ஒரு சாதாரண ஆளிலிருந்து ஒரு அசாதாரணமான ஆளாக மாற இயல முடியும். அதனால நேயர்களே, நாம் மாற்றி யோசித்து மனதை தியானத்தின் மூலமாக செம்மைப்படுத்துவோமா?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShop application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. https://buymote.shop. Thank you.